தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன், பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன், பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன், பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், அடியார்க்கும் அடியேன், அடியார்க்கும் அடியேன், அடியார்க்கும் அடியேன். முதலில் அனைத்து அடியார்களையும் வணங்கிவிட்டு எனது உரைக்குள் செல்கிறேன். பெரிய புராணம். ஏன் பெரிய புராணம்? செயற்கரிய செய்வர் பெரியர் என்பார்கள். இந்த உலகத்தில் எந்தெந்த பொருள்களெல்லாம் பெரியதாக இருக்கிறதோ அத்துணை பொருட்களையும் உள்ளடக்கிய ஒரு காப்பியம். பெருங்காப்பியத்திற்குரிய இலக்கணங்களை உள்ளடக்கியது பெரிய புராணம். தொகை, வகை, விரி என்று சொல்லுவார்கள். தொகுத்தல், வகுத்தல், விரித்தல். சுந்தரர் பெருமான் திருத்தொண்ட தொகை என்கின்ற நூலை எழுதுகிறார். அந்த நூலை மூல நூலாக கொண்டு நம்பியாண்டார் நம்பி என்கின்ற பெருமான் திருத்தொண்டர் திருவந்தாதி என்கின்ற நூலை வகுத்து தருகிறார், வகைப்படுத்தி தருகிறார். இந்த இரண்டு நூல்களையும் ஆதாரமாக கொண்டு விரிவான செய்திகளை விரிவாக சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் என்கின்ற நூலாக நமக்கு தருகிறார். நாம் அறிந்த செய்திதான், பெரிய புராணத்தை எழுதுவதற்கு தொடக்கமாக உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்று சிவபெருமான் அடியெடுத்து கொடுத்தது நமக்கு தெரியும். உலகெல்லாம் உணர்ந்து என்று அடியெடுத்து கொடுக்கப்பட்ட அந்த பாடலில் மலரடி வாழ்த்தி வணங்குவாம். இன்னைக்கு நம்மெல்லாம் சொல்றோம் வாம் welcome. இந்த தமிழ் மொழியினுடைய சிறப்பு மொழி கடந்தும் நாடு கடந்தும் எப்படி இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும்.
முதல் பாடலில் எழுபத்தி இரண்டு எழுத்துக்கள் இருக்கின்றன. அந்த எழுபத்தி இரண்டு எழுத்துக்கள் தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், ஒன்பது தொகையடியார்கள். இந்த பெரிய புராணம் விஷயங்களை உள்ளடக்கவே முடியாது என்கின்ற காரணத்தால் இரண்டு காண்டங்களாக வகைப்படுத்துகிறார். இந்த இரண்டு காண்டங்களையும் பதிமூன்று சருக்கங்களுக்குள் வகைப்படுத்தி காட்டுகிறார் சேக்கிழார் பெருமான். இப்போ தனியடியார்கள், தொகையடியார்கள். தனியடியார்கள் என்பவர்கள் நாயன்மார்கள். இந்த தனியடியார்கள் எந்த ஊரில் பிறந்தார்கள், எந்த குலத்தில் பிறந்தார்கள், எந்த இனத்தில் பிறந்தார்கள், அவர்கள் என்ன செயல் செய்தார்கள் என்ற குறிப்புகளை எல்லாம் வரலாறு போல தருகிறார் சேக்கிழார் பெருமான். இதுதான் தனி அடியார்கள், நாயன்மார்கள். தொகை அடியார்கள் என்பார் யார்? தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதோ என்று ஔவையார் குறிப்பிடுவார் அழகாக. அதை போல தொண்டர்களின் பெருமையை நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். நம் தமிழ் மொழியில் தொகை என்ற சொல்லுக்கு இலக்கணத்தில் சொல்லும் பொழுது மறைபொருளில் வரும், அதாவது மறைக்கப்படுகின்ற பொருளில் வரும். உதாரணமாக வேற்றுமை தொகை, அல்வழித்தொகை, உடன்பாட்டுத் தொகை, எதிர்மறை தொகை என்பது போல. அதுவே ஒரு இலக்கிய நயமாக சொல்லும் பொழுது தொகுத்தல், குழு, கூட்டம், குரூப், குரூப் டிஸ்கஷன் நம்ம சொல்றோம் இல்லையா இன்னைக்கு, அதை போல வருகின்ற அந்த அடியார்கள் தொகை அடியார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த தொகை அடியார்களை எப்படி வகைப்படுத்தலாம்? தொகை அடியார்கள் பண்பு நிலை, அவர்கள் எப்படியெல்லாம் வணங்கினார்கள், எண்ணிக்கை, இவற்றின் அடிப்படையில்தான் தொகையடியார்கள் வகைப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். இந்த தொகையடியார்களில் முதன்மையானவர்கள் பற்றிய மூவரின் இருபத்தி ஒரு பாடல்களின் பிழிவுதான் இன்றைய உரையில் நாம் காண இருக்கிறோம். தில்லைவாழ் அந்தணர் சருக்கம், பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கம், பத்தராய் பணிவார் சருக்கம். இவற்றையெல்லாம் நாயன்மார்களினுடைய வரலாற்றில் சொல்லிய சேக்கிழார் பெருமான் அங்கேயே இல்லாம அவருக்கு மனசு ஆறலையாம். அதனாலதான் தொகையடியார்கள் வரிசையில் இந்த மூவரையும் தொகையடியார்களுள் முதல் மூவர்களாக முதன்மையானவர்களாக சேக்கிழார் பெருமான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த தில்லைவாழ் அந்தணர் புராணம். இந்த தில்லைவாழ் அந்தணர் புராணத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்ன என்றால், தில்லை, தில்லைவாழ் அந்தணர் யார், தில்லைவாழ் அந்தணர்கள் எப்படி தீட்சிதர்களாக உருமாறினார்கள், அவர்கள் பெற்ற பேறு என்ன, இவைத்தான் தில்லைவாழ் அந்தணர் புராணம் கூறுகிறது. தில்லை மரம் நிறைந்த பகுதி சிதம்பரம், பூலோக கைலாயம். பூமத்திய ரேகையினுடைய மைய புள்ளி இந்த பூமியினுடைய உயர்ந்த இடம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், அறிவியல் அறிஞர், புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தவர் ஐன்ஸ்டீன். அவர் சொல்லும் போது சொல்லுவாரு, ஆயிரத்து பத்து மில்லியன் அண்டங்கள் இருக்கின்றன. ஐன்ஸ்டீன் சொல்றதுக்கு முன்னாடியே மாணிக்க வாசகர் அண்டங்கள் என்பன இருக்கின்றன, நூத்தி ஒரு கோடிக்கு மேற்பட்ட அண்டங்கள் இருக்கின்றன என்று பதிவு செய்திருக்கிறார். ஆயிரம் வருடத்திற்கு ஒரே ஒரு முறை நேர்கோட்டில் வருகின்ற ஒரு நேரம் இருக்கிறது. அந்த மையப்புள்ளி சிதம்பரத்தில் தான் பதிவாகிறது. சிலரை சில கோவிலுக்கு சென்று பார்த்தாலே முக்தி கிடைக்கும், நினைத்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் சிதம்பரம் கோயிலுக்கு சென்று தரிசித்தாலே முக்தி கிடைக்கும். நல்லார்க்கும் வல்லார்க்கும் நடு நின்ற நடுவே என்று சிதம்பரத்தை மையப்படுத்தி சித் அம்பரம், சித் என்றால் அறிவு, அம்பரம் என்றால் ஆகாயம், அறிவே ஆகாயமாக இருக்கக்கூடிய இடம்தான் தில்லை அம்பலம், சிற்றம்பலம், பேரம்பலம். இங்கே கனகசபை, சபைகளினுடைய நாயகனாக தில்லை நடராஜ பெருமான் காட்சியளிக்கிறார். இங்கு இருக்கக்கூடிய சபைக்கு பாலாலயம் என்பது கிடையாது. இந்த சிதம்பரத்துக்குள்ள போகணும் அப்படின்னா இறைவன் நினைக்கணும். உங்களுக்கெல்லாம் தெரியும், திருநாளை போவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாயன்மார் இருக்கிறாரு. அவர் சிதம்பரத்துக்குள்ள போகணும்னு நினைக்கிறார். அப்படி போகணும்னு நினைக்கும் போது முழுக்க மூவாயிரம் ஆகுதி புகைகள் சூழ்ந்த புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. இந்த இடத்துக்குள்ள நம்ம எப்படி போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே நிற்கிறாராமா. அந்த இடத்தில் சிவபெருமானை உளமாற மகிழ்ந்து அவர் நினைத்த காரணத்தினால் நினைத்த மாத்திரத்தில் சிவபெருமான் காட்சியளித்ததாக வரலாறு கூறுகிறது. இல்லறம் அல்லது நல்லறம் அல்ல என்று ஔவையார் கூறுவார்.
அதை போல கோயில் என்றால் வைணவர்கள் ஸ்ரீரங்கத்தையும் சைவர்கள் இந்த தில்லையையும் குறிப்பிடுவார்கள். சிதம்பரம் ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம் சிதம்பரம் என்பது இன்றும் வழக்கத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவேதான் இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொண்டு இறைவனுக்கு பணியை தொண்டையினை மேற்கொண்டு வருகின்றார்கள். தில்லை பெண் எல்லை தாண்ட மாட்டாள் என்பது பழமொழி. இந்த சிதம்பரம் கோவிலில் உள்ள சிற்பங்களில் நூத்தி எட்டு நடன முத்திரையை காட்டக்கூடிய நிருக்தனாக நடராஜ பெருமான் காட்சியளிக்கிறார். நம்ம எல்லா சிவாலயங்களுக்கும் போவோம். எல்லா சிவாலயங்களிலும் நடராஜர் கண்டிப்பாக இருப்பார். எந்த ஊர்ல நாட்டியம் அப்படின்னாலும் முதன்மைப்படுத்தப்படுவது தில்லையில் நடக்கக்கூடிய நாட்டியாஞ்சலி தான். தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அப்படிப்பட்ட தில்லையுள் இருக்கக்கூடிய ஆனந்த கூத்தன் அம்பலவாணன். அவன் எப்படிப்பட்டவன்? முதலும் முடிவும் இல்லாதவன். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதி. அருவமாகவும் உருவமாகவும் இருக்கக்கூடியவன். ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்கிறது சிவபுராணம். இங்கே சேக்கிழார் பெருமான் சொல்கிறார் தில்லைவாழ் அந்தணர் புராணத்தில், கற்பனை கடந்த ஜோதி அவன், கருணையே உருவம் ஆகியவன் என்று. இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் என்பவர்கள் யார் என்று நாம் அறிவதற்கு முன்பு சேக்கிழார் பெருமான் சொல்கிறார், தில்லைவாழ் அந்தணர் புராணத்தை முடிக்கும் போது இவர்களை பற்றி பாடுவது எளிய காரியமோ? அப்ப எளிய காரியமோ அப்படின்னா இன்னும் தொடர்கதையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது, என்னால வந்து முற்று புள்ளி வைக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சேக்கிழார் சொல்றதுல இருந்து இந்த தில்லைவாழ் அந்தணர்களினுடைய சிறப்பை நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ ஒரே ஊர்க்காரங்க, ஒரே உறவுக்காரங்க, ஒரே படிச்சவங்க, தெரிஞ்சவங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து கொள்வது, ஒருத்தரை ஒருத்தர் புகழ்வது, இதெல்லாம் வந்து இயல்பு. ஒரு வைணவ சமயத்தை சார்ந்த ஒருவர் சைவ சமய அடியார்களை பற்றி சொல்வது என்பது எவ்வளவு பெரிய பேரு.
திருமங்கை ஆழ்வார் சொல்கிறார், இந்த தில்லைவாழ் அந்தணர்களை மூவாயிரம் நான்மறையாளர் என்று. முருகப்பெருமானை புகழக்கூடிய அருணகிரிநாதர் சொல்கிறார், மூவாயிரம் மேன்மை வேதியர் என்று. தில்லைவாழ் அந்தணர்கள் தான் திருமுறைகளை பாதுகாத்தவர்கள். இவங்களுக்கு ஏன் தீட்சிதர்கள் என்ற பெயர் வந்தது? இந்த உலகத்தில் தீட்சை என்பது எந்த விதத்திலெல்லாம் இருக்கிறதோ அத்தனை பேரையும் பெற்றவர்கள் இந்த தீட்சிதர்கள். தில்லை என்பது தீட்சிதர்களுக்கே சொந்தம். அப்படிப்பட்ட இந்த தில்லையில் வாழக்கூடிய அந்தணர்கள் என்பவர்கள் யார்? பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர். இந்த இரண்டு பேரும் சிவபெருமானை காண வேண்டும் என்பதற்காகவே தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தவத்தின் விளைவாக சிவபெருமான் மனம் குளிர்ந்து நடன காட்சியை காட்டிவிட வேண்டும் என்பதற்காக பூலோகத்திற்கு வர விரும்புகிறார். அந்த நேரத்தில் அங்கே இருந்த எழுபத்தி எட்டாயிரம் முனிவர்கள், பூதகணங்கள், தேவர்கள் எல்லாரும், நான் வரேன் சாமி, நாங்களும் பூலோகத்துக்கு வரோம், எங்களையும் கூட்டிட்டு போங்க, எங்களையும் கூட்டிட்டு போங்க, யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தை மாதம் பூச நட்சத்திரத்தன்று திருநடன காட்சியை நடராஜ பெருமான் காண்பித்தார். அப்போதிருந்து அந்த காட்சியில் மயங்கிய தில்லைவாழ் அந்தணர்கள் வேறு எங்கேயுமே போகல, அங்கே இருந்துட்டாங்க. இவர்கள்தான் தில்லைவாழ் அந்தணர்கள். இப்போ தில்லைவாழ் அந்தணர்கள் இப்படியெல்லாம் வந்துட்டு ரொம்ப பற்றோட இருக்கிறாங்களே, இவர்களை பிரம்மலோகத்தில் நடக்கக்கூடிய ஒரு யாகத்திற்கு அழைக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய விருப்பம் பிரம்மாவிற்கு ஏற்படுகிறது. தில்லைவாழ் அந்தணர்களை போய் அழைக்கிறாரு. தில்லைவாழ் அந்தணர்கள் வர மறுக்கிறார்கள். ஏனென்றால் தில்லை நடராஜனை போற்றுவது என்பது மட்டும்தான் எங்களுடைய தொழில், அதை தவிர வேறு எதையும் நாங்கள் செய்ய மாட்டோம், எங்கேயும் வரமாட்டோம் இந்த மண்ணை விட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த நேரத்துல பதஞ்சலி முனிவரும் வியாக்கிர பாரதரும், நாங்க ரெண்டு பேரும் நீங்க எல்லாம் இருந்து என்ன செய்வீங்களோ அதை நடராஜருக்கு செய்யறோம் அப்படின்னு சொன்னதுனால பிரம்மலோகத்துக்கு போய் அங்க நடக்கக்கூடிய பிரம்மாண்டமா நடந்த அந்த யாகத்துல கலந்துக்கிறாங்க. இப்போ ஒரு நவீன கலாச்சாரம், ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம் அப்படின்னா அந்த நிகழ்ச்சிக்கு வந்தவங்களுக்கு நினைவு பரிசு, அதாவது ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குற பழக்கம். அந்த ரிட்டன் கிஃப்ட் வந்து பிரம்மலோகத்துல பிரம்மா வந்து தில்லைவாழ் அந்தணர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு.
இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஒரு கிஃப்ட் கையில இருக்கு. எல்லாரும் தேடுறாங்க, இன்னும் ஒருத்தர் யார் வரல, யார் வரல, யார் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் தில்லை நடராஜர் காட்சி அளித்து, நான் தான் அவன், தில்லைவாழ் அந்தணரும் நான் தான், தில்லையில் வாழ்பவனும் நான் தான், மூவாயிரத்துள் ஒருவனும் நான் தான். ஆக இதுதான் தொகை அடியார்கள். இப்பொழுது புரிகிறதா? இந்த தொகை அடியார்கள், நான் வந்து போன பிறவியில நல்லது செஞ்சேன், அதனால இப்ப நான் நல்லா இருக்கேன். நான் போன பிறவியில எவ்வளோ பாவம் செஞ்சேனோ தெரியல, இவ்வளோ கஷ்டப்படுறேன். இன்னைக்கு மனிதர்களுடைய வாழ்க்கை இப்படித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. எத்துணை வினைகள் இருந்தாலும் அத்துணை வினைகளையும் கடந்தவர்கள் இந்த தில்லைவாழ் அந்தணர்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற மார்க்கங்களின் வழியாக சிவ தொண்டை புரிந்தவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். இருபத்தி எட்டு வகையான சிவ ஆகமங்களை முறையாக கற்றவர்கள். ஆகவண்யம், காருகபத்தியம், தட்சிணாக்கினியம் என்கின்ற முத்தீக்களை வைத்து யாகம் நடத்தக்கூடியவர்கள். ரிக், யஜூர், சாமம், அதர்வனம். ரிக் வேதம் என்பது மந்திரங்களை அடிப்படையாக கொண்டது. யஜூர் வேதம் என்பது யாகத்தை அடிப்படையாக கொண்டது. சாம வேதம் என்பது இசையை அடிப்படையாக கொண்டது. அதர்வன வேதம் என்பது தந்திரங்களை அடிப்படையாக கொண்டது. ஆக இந்த நான்கு வேதங்களையும் முறையாக கற்றவர்கள் இந்த தில்லைவாழ் அந்தணர்கள். அத்தோடு இல்ல, சிவபெருமான் ஐந்து தொழில்கள் தான் செய்வார். தில்லைவாழ் அந்தணர்கள் ஆறு தொழில் செய்வாங்க. ஓதுதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல். இதுதான் அந்த ஆறு தொழில். இந்த ஆறு தொழில்களையும் எப்படி செய்கிறார்கள்? அணுக்க தொண்டாகவும் அகத்தொண்டாகவும் செய்கிறார்கள். அணுக்க தொண்டு என்றால் என்ன? அப்படியே ஒன்னோட ஒன்னா பிணைஞ்சு இணைஞ்சு செய்யறோம். இப்போ நமக்கு முன்ன பின்ன தெரியாதவங்களை போய் நம்ம தொட முடியுமா? முடியாது. அப்ப அதுக்கு ஒரு வரையறை இருக்கிறது. அந்த வரையறையை சொல்லிக் கொடுத்தவர் சேக்கிழார் பெருமான், தொகையடியார்கள், தில்லைவாழ் அந்தணர் வழியாக. இந்த அணுக்க தொண்டை இறைவனை தொட்டு ஆனந்தம் அடைவது. அகத்தொண்டுனா மனசுல வந்து நினைக்கிறது, இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய நீர் எடுத்துட்டு வர்றது, மாலை கட்டுறது, உலா போக இறைவனை அலங்காரம் செய்வது, இவை போன்ற செய்திகளையெல்லாம் தொண்டாக மேற்கொள்பவர்கள்தான் தில்லைவாழ் அந்தணர்கள். எப்போதும் நேரம் தவறாமல் மரபு வழியாக பூஜை செய்பவர்கள், தானம் தவம் மேற்கொள்பவர்கள், தீட்சை பெற்றவர்கள் இந்த தில்லைவாழ் அந்தணர்கள். பொய்யடிமை இல்லாத புலவர்கள். முதல்ல இருந்த தொகையடியார்கள் அந்தணர்கள், இரண்டாவது இப்போ புலவர்கள். இப்ப தமிழ் மொழியில முதல் சங்கம், கடைச்சங்கம், இடைச்சங்கம் என்று மூன்று சங்கங்கள் இருந்தன. அந்த சங்கங்களில் சங்கப்பலகை என்பது ஒரு மிகுந்த சிறப்புடையதாக இருந்தது. சங்கப்பலகையில யார் வேணாலும் போய் உட்கார முடியாது. அதுக்குன்னு யாருக்கு தகுதி இருக்கிறதோ அவங்க தான் அந்த பலகையில போய் உட்கார முடியும். அப்ப புலவர்கள் என்பவர் யார்? பரிசுக்காக பாடக்கூடிய புலவர்கள், உண்மையான அறிவை வெளிப்படுத்துவதற்காக பாடக்கூடிய புலவர்கள் என்று புலவர்களை வகைப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த உண்மையான புலவர்கள் மெய் ஞானம் பெற்றவர்கள், பொய்யடிமை இல்லாத புலவர்கள். இந்த மெய்யுணர்வின் பயனாக வணங்குதல், தொண்டு செய்தல் என்ற பணிகளை மேற்கொண்டு மெய்ஞானம் பெற்றவர்கள் சிவ பரம்பொருளை பாடுபவர்கள், பொய்யடிமை இல்லாத புலவர்கள். திருத்தொண்டர் புராண சாரம் உமாபதி சிவம் என்கின்றவர் எழுதிய நூலில் நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் என்று பொய்யடிமை இல்லாத புலவர்களினுடைய பட்டியலை குறிப்பிட்டிருக்கிறார். திருத்தொண்ட திரு தொகையில் சுந்தரர் குறிப்பிடவில்லை. ஆனால் திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிதான் கபிலர், பரணர், நக்கீரர் இந்த வரிசையில இப்ப என்னை கேட்டா பொய்யடிமை இல்லாத புலவர் மாணிக்க வாசகர் என்றையும் சேர்த்து நான் சொல்லுவேன் நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் என்று. இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள் பலமானவர்கள். நம் உலகநாயகி அம்மா மாதிரி. எப்படின்னா, ஒரே எண்ணம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு எண்ணமா இருந்தாலும் ஒரு எண்ணமா இருக்கிறவங்க அந்த வேலையை நேர்த்தியா செய்வாங்க. நாய் வாய் வச்ச மாதிரி அங்கங்க போய் இது பண்ணா பலவீனமாகவும் ஆயிடுவாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அப்போ சிவபெருமானை மட்டும் பற்றி கொண்டு சிவபெருமானை போற்றுவதையே தாரகமாக கொண்டு வாழ்ந்தவர்கள் பொய்யடிமை இல்லாத புலவர்கள். மறந்தும் அயல் நினைவின்றி போற்றியவர்கள். சரி, கற்றதனால் ஆய பயனென்கொள் வாளறிவன் நற்றால் தொழார் எனின் என்று திருவள்ளுவர் சொல்றார்.
பொய்யடிமை இல்லாத புலவர்கள் திருமுறைகளை கற்றார்கள். திருமுறைகளை படித்ததால் என்ன கண்டார்கள்? தெளிவினை அடைந்தார்கள். சிவ பரம்பொருளை வழிபடும் சிவ புலவர்கள் கூட்டம் பொய்யடிமை இல்லாத புலவர்களினுடைய கூட்டம். பொய்யடிமை இல்லாத புலவர் என புகழ் மிக்கார், மேலும் புகழ் மிகுந்தவர் என்று சேக்கிழார் குறிப்பிடுகிறார். சேக்கிழார் பெருமான் பத்து அடிகளில்தான் இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள் பற்றி குறிப்பிட்டு இருக்கிறார். அடுத்து பத்தராய் பணிவார் புராணம். அந்தணர்கள் முதலில் பார்த்தோம், இரண்டாவது புலவர்களை பார்த்தோம், மூன்றாவது அடியார்கள் பக்தர்கள். பக்தர்கள்னா எப்படி இருப்பாங்க? பக்தியோடு இருப்பாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நெத்தியில பட்டை கழுத்துல கொட்டை. சிவாச்சாரியார்கள் ருத்ராட்சம் அடுக்கடுக்காக மாலை போட்டு பார்த்திருப்போம். இந்த அரங்கத்திலே நிறைய பேர் போட்டிருந்ததை நான் பார்த்தேன். அந்த ருத்ராட்ச மாலைக்கு அக்குமணி மாலை என்று பெயர் இருக்கிறது. உடல் மூலம் திருநீறு பூசிக்கொண்டு இருப்பவர்கள் பத்தராய் பணிவார்கள். தாய் பசுவை கன்று கண்டது போல எங்கேயாவது போற பக்கத்துல சிவனடியார்களை பார்த்துட்டா போதுமா, அப்படியே கூனி குறுகி அப்படியே வாங்க வாங்க உங்களுக்கு என்ன சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடியவங்க பத்தராய் பணிவார்கள். தூல பஞ்சாட்சரம் சூக்கும பஞ்சாட்சரம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. நம சிவாய, சிவாய நமக, ஓம் சிவாய நமக. எப்போதும் சிவ மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். சிவ கதைகளை கேட்டு ரசித்து ஆனந்த கண்ணீரை சாறை சாறையாக கொட்டிக்கொண்டே இருப்பார்கள். இப்போ ஒருத்தரை வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்லதோ கெட்டதோ நம்மளையும் அறியாம நமக்குள்ள வரும் இல்லையா? அதை போல பத்தராய் பணிவார்கள், சிவ வேடமிட்டு கொண்டு மகிழ்வார்கள். உடல் நடுங்க மெய் சிலிர்க்க வணங்குவார்கள். எனக்கு இதை கொடு சாமி, எனக்கு இது வேணும் சாமி, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் சாமி, என் பையனுக்கு நல்ல படிப்பை கொடு சாமி. நம்ம கோயிலுக்கு போனா இப்படிதானே வேண்டுவோம். தன்னுடைய வாழ்நாளையே தொண்டிற்காக சிவ தொண்டிற்காக அர்ப்பணித்திருந்தாலும் கூட சிவபெருமானிடம் ஐயா எனக்கு இதை குடுன்னு கேட்கவே மாட்டாங்களாம். அப்படி கேட்காதனாலேயே என்னவோ பத்தராய் பணிவார்களுக்கு என்ன தேவையோ அதை விட அதிகமாக சிவபெருமான் அருளை வாரி வாரி வழங்கிவிட்டார். நான் சொல்லல, சேக்கிழார் பெருமான் சொல்லியிருக்கிறார். பிறவி பிணியற்றவர்கள், எனக்கு மோட்சம் கொடுத்துரு சாமி, எனக்கு முக்தி கொடுத்துரு, அதுக்காக ஒரு நாலு பாட்டை நான் பாடிடுறேன் டெய்லியும் தினமும் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்.
அப்படி அன்பின் மேலிட்டால் நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் உறங்கினாலும் விழித்தாலும் இமைத்தாலும் எப்போதும் சிவபெருமானையே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் பத்தராய் பணிவார்கள். சிவக்கோலத்தை தவக்கோலமாக கொண்டு வாழ்வார்கள், பத்தராய் பணிவார்கள். இந்த அரியதொரு வாய்ப்பினை வழங்கிய உலகநாயகி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, இவ்வளவு நேரம் இந்த அரங்கத்தில் என்னுடைய சொற்களுக்கு செவிசாய்த்து கைத்தட்டி போதும் நிறுத்து என்று சொல்லிய அத்தனை ஆத்மாக்களுக்கும் என் நாடி நரம்புகள் எல்லாம் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளன. நன்றி, வணக்கம்.